ஹலோ வீவாஸ், அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் பழிவாங்கக்கூடிய பௌர்ணமியால துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரப்போகிறது. என்னங்க சொல்றீங்க? அடுத்த 15 நாட்கள்ல என்னங்க நடக்க போகுது என்பது போன்ற பல குழப்பங்களானது இருக்கலாங்க. அதாவது அடுத்த 15 நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. இதன் விளைவாக தான் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திக்க போறாங்க. இந்த திருப்பங்களானது துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதியானது கிடைக்க கொடுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமுமே குடும்பங்களில் ஏற்படக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு, வீட்டு கட்டுமான பணியானது நடந்து கொண்டு இருப்பவர்களுக்கு அதிக செலவுகளும் வீண் விரயங்களும் உண்டாகலாம் என்பதால அதனை தங்களது சம்பளத்திலேயே சரிக்கட்ட பார்ப்பீர்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் யாராவது இப்போது வீடு கட்டுமான பணிகள் நடந்து கொண்டு இருக்கு அப்படின்னா இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி நேயர்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டுங்க. ஏனென்றால் நீங்க செய்யக்கூடிய இந்த செயல்களின் மூலமாக நிறைய வீண் விரய செலவுகளானது ஏற்படலாம் என்பதால ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து முன்கூட்டியே செய்ய வேண்டியது மிகவும் அவசியங்க. உங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல எந்த அளவுக்கு நீங்க வேண்டும் அப்படிங்கிற உங்களுடைய எல்லா மேப்பையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்க வச்சுக்கோங்க. அதன்படி செய்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்க முன்கூட்டியே ஒன்ஸ் நீங்க செக் பண்ணிக்கோங்க. அதே போல ஏதாவது வீட்டிற்காக பொருட்கள் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத அங்கேயே நீங்க செக் பண்ணிட்டு பார்த்துட்டு நீங்க வாங்கிட்டு வாங்க. அதை விட்டுட்டு இங்கே வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபால்ட்டாக இருந்ததுன்னா அங்கேயே பார்க்க சொன்னோம் இல்லையா, இங்கே வந்ததால் நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கடையில் சொல்லிடுவாங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டங்களானது ஏற்படக்கூடும் என்பதால் எது செய்வதாக இருந்தாலும் 1க்கு 2 முறை யோசித்து பார்த்து அந்த இடத்திலேயே எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத கவனிச்சுக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் செய்ய வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓரளவுக்கு எஸ்டிமேட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, இந்த அளவுக்கு தான் இந்த ரூம் இருக்கணும், இந்த மாதிரியான செல்ஃப்லாம் எனக்கு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒர்க்கர்ஸ் வந்து கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு மாதிரி டிசைன் சொல்லி அவங்க ஒரு மாதிரி டிசைன் பண்ணி அப்புறம் அது பிடிக்காம அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இடிக்க வேண்டியதாய் வரும்போது பார்த்தீங்கன்னா கல் மண் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு தானே நமக்கு.
தேவையில்லாமல் கட்டி கூலி வேற அவங்களுக்கு கொடுத்து அதன் பிறகு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இடிப்பதை விட முன்கூட்டியே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்படி செஞ்சால் இப்படி இருக்கும், இது எல்லாமே கரெக்டாக செஞ்சுட்டு இருக்காங்களா, நம்ம சொன்ன விஷயங்களை கரெக்டாக செய்கிறாங்களா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் நீங்கள் நேக்காக பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருக்க வேண்டியது மிகவுமே அவசியம். அதாவது எல்லாவற்றையுமே உங்களுடைய கண் பார்வையில் வச்சுக்கோங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வீண் விரய செலவுகள் ஏற்படுவதை துலாம் ராசி நேயர்கள் தவிர்த்து கொள்ளலாம். வீடு கட்டுமான பணின்னு கிடையாதுங்க. அலுவலகத்தில் ஏதாவது பணி செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு புதுசாக ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போறீங்க, அதற்காக வேலைப்பாடுகள் செய்கிறீங்க அப்படின்னாலுமே அந்த விஷயங்கள்லையுமே கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. எந்த வித வேலைகளாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் கொஞ்சம் முன்னின்று பார்த்து நடந்து கொள்வதன் மூலமாக பல இடங்களில் வீண் விரய செலவுகள் ஏற்படுவதை பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய செலவுகளை நீங்கள் வந்து சம்பளத்திலேயே சரி கட்டி விடலாம் அப்படிங்கிற அளவுக்கும் யோசிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவிற்கு ஓரளவுக்கு வருமானமுமே சாதகமான முறையில் வரக்கூடுங்க. இதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகளை கொஞ்சம் சரி செய்வதற்கு உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இருந்தாலுமே இது மாதிரியான வீண் செலவுகள் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா சில இடங்களில் முன்னெச்சரிக்கையோடு நடந்துக்கிட்டால் பல பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். வியாபாரிகளாக இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு வியாபாரமானது செழித்தோங்கக்கூடிய வகையிலையும் கோவில் கும்பாபிஷேகத்துல முதல் மரியாதையானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ சொந்தமாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் வியாபாரம் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு இப்போது நிலைமையானது அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல பக்கத்துல ஏதாவது கோவில் கும்பாபிஷேகம் நடக்குது அப்படின்னா அதுக்காக நீங்க பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ஃபண்டையுமே பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வருவீங்க. மேலும் கோவில் கும்பாபிஷேகத்துல முதல் மரியாதையுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையுமே சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. மேலும் துலாம் ராசி நேயர்கள் வாயு தொந்தரவால நெஞ்சு வலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு என்பதால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வாயு தொந்தரவு ஏற்படாமல் நீங்க உணவுகள்ல உணவை சேர்த்திக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சமைக்கக்கூடிய உணவுகளில் கொஞ்சம் பெருங்காயத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே எனக்கு வாயு பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இது போன்ற பொரியல்கள் அதிகமாக சாப்பிடுவதையும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி இது போன்ற சாப்பிடுவதையும் தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு எது நல்லதோ அதை தகுந்த மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க. அதை விட்டுட்டு ருசிக்கு ஆசைப்பட்டு டெம்ட் ஆகி நான் ஒரு டைம் தானே சாப்பிட்றேன் அப்படின்னு சாப்பிட்டீங்கன்னா பிறகு ஒரு 4-5 நாட்கள் இதன் மூலமாக நீங்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா பிரச்சனையை அனுபவிக்க வேண்டியதாய் வரக்கூடும். ஸோ வாயு தொல்லை இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதே போல் மற்றவர்கள் துலாம் ராசி நேயர்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வாயு இருக்கக்கூடிய பொருட்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. அதே போல் உணவுகளில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து சமைச்சு சாப்பிடுங்க. ரொம்பவே ஓவராக காரம் போட்டு ஸ்பைசியாக சாப்பிடுவதையும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வெளி இடங்களில் ஸ்பைசியாக சாப்பிடுவதை முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்ளுங்கள். வீடுகளில் சாப்பிடுவதற்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மேலும் உணவுல பார்த்தீங்கன்னா மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவுமே அவசியம். உணவே மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா உணவின் மூலமாகவே அதை நீங்கள் சரி செய்து கொள்ளலாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான உணவாக எடுத்துக்கோங்க. இத்தனை நாட்களாக இந்த தவறுகள் செஞ்சிருந்தாலும் இனி வரப்போகின்ற நாட்களில் உணவு வகையில் எந்தவித காம்ப்ரமைஸும் பண்ண வேண்டாங்க. எந்த உணவு எது உடலுக்கு நல்லதோ அதை நீங்கள் பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. அது இன்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருங்காலத்திற்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது நாள் வரைக்கும் எனக்கு பெருசாக ஹெல்த் கான்சியஸ் கிடையாது அப்படின்னு சொன்னாலுமே இனி வரப்போகின்ற நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருமே ஹெல்த் கான்சியஸோட தான் இருக்க வேண்டுங்க. எது நல்லது அப்படிங்கிறத பார்த்து பார்த்து தான் சாப்பிட வேண்டுங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் இப்போது நம்ம இருந்துட்டும் இருக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் நல்லதானது நடக்க போகிறது. சுப நிகழ்ச்சிகளின் மூலமாக வீடானது களை கட்டக்கூடிய வகையிலேயும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில சுப விஷயங்கள் நடக்காதா அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருந்தவங்களுக்கு இப்போது சுப நிகழ்ச்சிகளின் மூலமாக வீட்டில் மகிழ்ச்சியான சூழலும் வீட்டில் ஆட்கள் நிறைந்து அப்படியே மகிழ்ச்சியான போக்குலையும் இருப்பீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து அத்தியாவசியமான செலவுகளை மட்டுமே செய்து பார்ப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போது விசேஷம் இருக்கு இல்லையா? ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை செய்ய வேண்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பொருள் நமக்கு தேவையா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள் அவ்வளவு தேவை கிடையாது, இந்த ஒரே ஒரு விசேஷத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்த போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் ரெண்ட்டுக்கு மட்டும் வாங்கலாம், சொந்தமாக வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களை யோசித்து பார்த்து முடிவு எடுப்பதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா குறைச்சிக்கலாங்க. கொஞ்சம் சிக்கனமாக இருக்க முடியும். மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பின் மேற்படிப்பிற்காக முயற்சிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசுடைய கல்வி கடனானது கிடைக்கப் போகிறது. நீங்க எதிர்பார்த்து கொண்டே இருந்த சலுகைகளானது கிடைக்கப் போகிறது. பட்டய படிப்புல உள்ள மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்று நீங்க பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புமே இப்போது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல ரொம்பவே கவனமாக இருக்கணும். குறிப்பாக வீடு கட்டக்கூடியவர்கள் இல்லைன்னா ஏதாவது வேலைகள் செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள், சைட்ல இருக்கக்கூடியவங்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் இருக்கக்கூடியவங்க ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். எல்லாமே கரெக்டாக நடந்துட்டு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் மேற்படி பார்த்துட்டு இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. ஏனென்றால் இதன் மூலமாக வீண் செலவுகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு உதவியாக இருக்கக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக அனாவசியமான செலவுகள், ஒரு நாள் கூத்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நாளுக்காக பார்த்தீங்கன்னா ரொம்பவே லட்ச ரூபாய் செலவு பண்ணி இந்த பொருட்கள் வாங்கிட்டு அதன் பிறகு அதை நீங்கள் பயன்படுத்தவே மாட்டீங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்களை பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்வது பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சினிமா சம்மந்தப்பட்ட விஷயத்திற்காக திடீர் பயணங்களால் பார்த்தீங்கன்னா அலைச்சல்களும் செலவுகளும் இருக்கக்கூடும். இதனாலையும் கொஞ்சம் சிக்கனமாக இருக்க வேண்டியது மிகவுமே அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ சொன்ன விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க, மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.